இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். தொடர்ந்து இந்த வாரத்தில் 2 நாட்களுமே தங்கம் விலை தடாலடியாக குறைய தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். இப்போ இன்றைக்கி நிலமையில சுத்த தங்கமான 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,177 ரூபாய்க்கும், 8 கிராம் தங்கமானது 97,576 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதாவது ஒரு சவரன் தங்கம் விலை 97,576 ரூபாய். இதே இது 22 கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 70 ரூபாய் கம்மியாக விற்கிது. இன்றைக்கி இந்த தங்கத்தோட மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் 11,180 ரூபாய்க்கும், 8 கிராம் வந்து 89,440 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுது. அதாவது ஒரு பவுன் தங்கத்தோட விலை இன்றைக்கி ரேட்டில் 89,440 ரூபாய்க்கு விற்கிது. 90,000க்கு கீழே வந்துருச்சு தங்கத்தோட விலை. இன்றைக்கி வெள்ளி நிலவரம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வெள்ளியோட விலையிலையுமே 2 ரூபாய் வந்து குறைஞ்சி ஒரு கிராமுக்கு 163 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு கிலோ வெள்ளியானது 1,63,000 ரூபாய்க்கு விற்பனையாகுது.